சைவ சமயத்தை பின்பற்றக்கூடிய அடியவர்கள் சமய தீட்சை எடுத்துக்கொண்டு அனுதினமும் ஒழுக வேண்டிய சைவ அனுஷ்டான விதி நம்முடைய தர்மயாதின புத்தகம் சைவ அனுஷ்டான விதி என்கின்ற இந்த புத்தகத்தின்படி நாம் இங்கே இந்த அனுஷ்டானத்தை செய்து காட்ட இருக்கின்றோம். இதில் உள்ள விஷயங்களை செய்து காட்டுவதனால நம்ம ஒவ்வொரு பக்கத்தில் உள்ள விஷயங்களை நம்ம புரட்டி அப்பப்போ அதற்குரிய விஷயங்களை நாம் செய்து காட்டுகிறோம். முதல்ல சைவ அனுஷ்டானம் செய்வதற்கு நாம் ஒரு பஞ்சபாத்திரம் வைத்திருக்க வேண்டும். இந்த இடத்துல அடியனுடைய கமண்டலம் இருக்கிறது. இந்த மாதிரி வைத்துக்கிறதுனால வைத்துக்கலாம். நீங்கள் ஒரு பஞ்சபாத்திரம் வைத்துக்கொண்டு உத்தரணி கரண்டி வைத்துக்கொண்டு பண்ணலாம். நம்ம தரையில் உட்காந்து பண்ணுறோம் அப்படின்னாக்கா நமக்கு வீட்டுக்குள்ளே இன்டோரில் பண்ணும் பொழுது நமக்கு தரையில் ஈரமாயிடுங்கிறதுக்காக ஒரு பாத்திரம், அது தண்ணியை பிடிச்சிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் திருநீர் வைத்துக் கொள்வதற்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிறோம். நிர்மால்யம் இல்லாத புதிய திருநீரை தான் நம்ம அனுஷ்டானத்துக்கு பயன்படுத்த வேண்டும். இப்போது முதல்ல ஜலசுத்தி என்பது முக்கியம். நம்ம திருநீரை பூசுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை நாம் சுத்தி செய்ய வேண்டும். நம்ம சுத்தி செய்வதற்குரிய மந்திரங்கள் அப்படின்னா நம்முடைய ஈசான மூர்த்தையே நம, தத்புருஷ பக்தராய நம, அகோர ஹிருதயாய நம, வாமதேவ குஹ்யாய நமக, சத்யோஜாத மூர்த்தியே நமக, ஹிருதயாய நமக, சிரசே நமக, சிகாயாய நமக, கவசாய நமக, நேத்ரூப நமக, அஸ்திராய நம என்று சொல்லக்கூடிய பஞ்சபிரம்ம ஷடங்காதி மந்திரங்கள் நாம் அதுக்கு பயன்படுத்துவோம். இது இந்த புத்தகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மந்திரங்களை நாம் மனப்பாடமாக கொண்டிருந்தாதான் சைவ அனுஷ்டான விதி நமக்கு கைவந்த கலையாக இருக்கும். நாம் இதனை ஒழுங்காக நம்ம மனப்பாடம் செய்து கொள்ளவில்லை என்றால் நம்மளால் ஒரு ஃப்ரீக்குவெண்ட்டாக நம்மளால் செய்ய முடியாது. அதனால் இதில் இருக்கிறது படி நாம் செய்து காட்டுகின்றோம். முதல்ல கணபதி வணக்கம். கணபதிக்குரிய முத்திரை மகா கணபதியே நம அப்படின்னு நம்ம ஒரு 5 முறை கூப்பிட்டு பிராணாயாமம் பண்ண வேண்டும். காதை ஒரு முறை பொத்த வேண்டும். அப்புறம் நாம் ஹிருதய மந்திரத்தினாலே இந்த பாத்திரத்தை, அஸ்த மந்திரத்தினாலே பாத்திரத்தை சுத்தி பண்ணி ஹிருதய மந்திரத்தினாலே நாம் ஜலத்தை இதில் பூரிச்சு வச்சுருக்கிறோம். அதனால் முதல்ல இந்த தண்ணியை நாம் சுத்த வேண்டும், சுத்தி செய்ய வேண்டும். அதனால் ஜல சுத்தி செய்ததுக்கு பிறகு அஸ்திர சந்தியோபசானம் அப்படின்னு செய்ய வேண்டும். அஸ்திர தேவரை திருப்பி பிரீத்தி செய்ய வேண்டும். அஸ்திர தேவரை பிரீத்தி செய்வதற்கு அஸ்திராய சுவாகா, அஸ்திராய சுவாகா, அஸ்திராய சுவாகா அப்படின்னு அவருக்கு ஜலம் கொடுத்து ஓம் அஸ்திராய நம, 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 அஸ்திராய நம என்று 10 முறை ஜபித்து திரும்பவும் அவருக்கு அஸ்திராய சுவாகா அப்படின்னு நமக்கு ஜலம் கொடுக்கணும். கொடுத்த பிறகு நாம் ஆசமணியம் பண்ண வேண்டும். ஓம் ஆத்ம தத்வாய சதா, வித்யா தத்வாய சதா, சிவ தத்வாய சதா. சந்தனத்தை தொடச்சி ஹிருதய மந்திரத்தினாலே நம்முடைய 12 அங்கங்களை தொட வேண்டும். தொடுமிடம் சகலீகரணம்னு இதற்கு பேர். இது எங்கே தொட வேண்டும் என்பது நமக்கு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அதற்கு பிறகு நம்முடைய திருநீற்றை எடுத்து தேவையான அளவுக்கு திருநீரை கையில் எடுத்துக்கணும். இடது கையில் திருநீரை வாங்கி திருநீரை நிரீஷண முத்திரையினால பார்த்து ஜலத்தினால ஒரு தடவை நம்முடைய மோதிர விரலால் புரோக்ஷணம் பண்ணி மோதிர விரலால் கொஞ்சம் தண்ணீரை எடுத்து ராட்சசர் வராத அளவுக்கு அவங்களுக்கு பண்ணி போட்டி திரும்பவும் நம்முடைய ஆட்காட்டி விரலால் தண்ணியை தெளித்து தாடனம் ஒரு முறை தட்டுற முத்தை கொடுத்து கவசம் பண்ணி ஓம் நிருத்தி கலாய நம, பிரதிஷ்டா கலாய நம, வித்யா கலாய நம, சாந்தி கலாய நம, சாந்தி அதீத கலாய நம, ஓம் ஈசான மூர்த்திய நம, தத்புருஷ வக்திராய நம, அகோர ஹிருதயாய நம, வாமதேவ குகாய நம, சத்யோஜாத மூர்த்திய நம, சிரசே நம, சிகாயை நம, கவசாய நம, நேத்ரோப்பிய நம, அஸ்திராய நம என்று முதலான மந்திரங்களை எல்லாம் சொல்லி நம்ம ஜலத்தை எடுத்து ஹிருதய மந்திரத்தினாலே விட்டு கவச மந்திரத்தினாலே குழைக்க வேண்டும். இப்படி மோதிர விரலாலே குழைக்கணும். குழைச்சி ஓம் ஈசானமூர்த்தியே நம உச்சந்தலையில 3 முறை, தத்புருஷ வக்திராய நம என்று நெற்றியிலே 3 முறை, அகோர ஹிருதயாய நம என்று மார்பிலே 3 முறை, வாமதேவ குஹ்யாய நம என்று நம்முடைய தொப்புள் பகுதியில ஒரு முறை. பிறகு உடலில் உள்ள கை, மூட்டு, கால் இந்த பகுதி, விழா இந்த பகுதிகளெல்லாம் சத்யோஜாத மந்திரத்தினாலே பூச வேண்டும். சத்யோஜாத மூர்த்தியே நம. பிறகு நம்மளை வலது கையில் இருக்கக்கூடிய திருநீரோட கூடிய அந்த பகுதியை தண்ணீரை ஜலத்தை விட்டு இப்படி கும்ப முத்திரையாக குடித்து ஈசான முதலான அந்த 5 மந்திரங்களால புரோக்ஷணம் செய்து கையை கழுவுறதுக்கு முன்னாடி இந்த இடத்த தாடணும். 3 தடவை தாளத்திரையம் பண்ணி பிறகு கையை கழுவி கீழே சிந்திய விபூதியை தொட்டு ஹிருதயாய நம என்று உடுக்க வேண்டும். இதற்கு பிறகு ஒரு முறை ஆசமனம் பண்ண வேண்டும். சகலீகரணம் தொடுபடம் தொட வேண்டும். கையை கழுவி அஸ்திர மந்திரத்தினாலே கையை தொடச்சிக்க வேண்டும். இப்போ கரநியாசம் அங்கநியாசம் என்ற பகுதி இருக்கிறது. நியாசம் என்றால் தொடுவது, பதித்தல் என்ற அர்த்தம். நம்முடைய பஞ்சபிரம ஷடங்காதி மந்திரங்களால தான் நம்ம கரநியாசமும் அங்கநியாசமும் பண்ண வேண்டும். கரத்துல சிவத்தை பதிக்கிறோம், உடல்ல சிவத்தை பதிக்கிறோம். அந்த புத்தகத்துல போட்டிருப்பாங்க, அதன்படி நீங்க புத்தகத்தை பார்த்து செய்து கொள்ளலாம். இருந்தாலும் நான் இங்க செய்து காண்பிக்கிறேன் எப்படி செய்ய வேண்டும் என்று.
ஈசானமூர்த்தியை நம்ம என்று பெருவிரலால் ஆட்காட்டி விரலை ஒரு தடவை இப்படி தேய்க்க வேண்டும். அதுதான் நியாசம் என்று சொல்வது. இதே மாதிரி ஒவ்வொரு மந்திரத்தையும் சொல்லி அந்தந்த விரலை முதல்ல விரலால ஆட்காட்டி விரலையும் ஆட்காட்டி விரலால பெருவிரலையும் நம்ம ஈசான மந்திரங்களால், ஈசானம் முதலான மந்திரங்களால் அப்படியே நம்ம நியாசம் செய்து கொண்டே போக வேண்டும். ஈசானம் மூர்த்தே நம தத்புருஷ வக்திராய நம அகோர ஹிருதயாய நம வாமதேவ குஹ்யாய நம தத்புருஷாத மூர்த்தே நம உள்ளங்கையில சிரசிய நம சிகாயை நம கவசாய நம நேத்ரோபிய நம அஸ்திராய நம அப்படின்னு சொல்லி அங்கன்யாசம். அங்கன்யாசம் என்பது நம்முடைய திவ்ய முத்திரை. இந்த திவ்ய முத்திரையினாலே நம்முடைய ஹிருதயம், நேத்திரம், சிரசு, சிகை முதலான இடங்களை தொட்டு அந்த அங்கன்யாசம் செய்வது. ஹிருதயாய நம சிரசு சிகாய நம கவசாய நம அப்படின்னு சொல்லி மகாமுத்திரை காண்பிக்க வேண்டும். இது நீங்க பார்த்து எப்படி இந்த விஷயங்களை செய்ய வேண்டும் என்று இந்த மெத்தட் மட்டும் இதில் பார்த்துக்கலாம். மற்றபடி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் புத்தகத்தில் பார்த்து செய்தால்தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியும். அடுத்தபடியாக நாம் இதில் வரக்கூடிய பகுதி இதெல்லாம் கட் பண்ணிடுங்க. அடுத்தது பிராணாயாமம் செய்து கொண்டு நாம் இப்போ அடுத்தது தர்ப்பணம். அதாவது சுவாமிக்கு ஈசானம் முதலிய மந்திரங்களுக்கு முகங்களுக்கு நாம் சுவாகாந்தமாக தர்ப்பணம் செய்ய போகிறோம். தர்ப்பணம் செய்வதற்கு முன்பாக இப்போ நம்ம கரண்யாசம் அங்கன்யாசம் செய்து கொண்டதுக்கு பிறகு பிராணாயாமம் செய்து சிவதீர்த்தகரணம்னு இருக்கு. அதாவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீர்த்தத்தை இப்போ சிவதீர்த்தகரணமாக மாற்ற போகிறோம். அது எப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பிந்து ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமுத தாரையை இந்த அங்குச முத்திரையினாலே ஹிருதயாய ஓஷட் என்று எடுத்து அதுக்குள்ளே விடணும். அதை கவசம் பண்ணி சிவாய நம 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 என்று 10 முறை ஜபித்து அதுக்கு தாளத்திரையை கொடுத்து சோடிகா முத்திரை கவசம் கொடுத்து தேனு முத்திரை கொடுக்கணும். இப்போ சிவதீர்த்தமாக இது மாறி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இதில் இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா பிறகு இதில் சந்தியா தியானம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. சந்தியா தியானம்னா பிராமி காலை வேளைக்குரிய தேவியையும் ரௌத்ரி தியானம் மாலை வேளைக்குரிய தேவியையும் அவங்க ஸ்லோகத்தோட சொல்லியிருக்காங்க. அந்த தேவியை மனதுக்குள்ள நினைத்து அவங்களை நம்ம தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்து கொண்டு மந்திராபிஷேகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மந்திராபிஷேகம் என்றால் என்னன்னா, கொடுத்திருக்கக்கூடிய தண்ணியை, எடுத்திருக்கக்கூடிய தண்ணியை கும்பமுத்திரையினால பிடித்து 11 முறை நமக்கு ஜபித்து சிவாய வருஷம் என்று சில சில புரோஷிக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பிடித்து சிவாய நம சிவாய என்று புரோஷிக்கணும். இதுதான் மந்திர ஸ்நானம் பேர். மந்திரத்தினாலான ஜலத்தினாலே உங்களை சுத்தி செய்திருக்கிறீர்கள். அடுத்தது மர்ஜனம் என்று சொல்லியிருக்கிறாங்க. வலது கையால் ஜலத்தை மூடி 11 முறை ஜபித்து வலது கையில ஜலத்தை எடுத்து அதை இடது கையில விட்டு அதை கீழே விட்டு எஞ்சிய ஜலத்தை வலது கையில வாங்கி இடது மூக்கு வழியா வலது மூக்கு வழியா வெளியில வந்ததாக உங்களுடைய ஆணவ மலம் இருக்கக்கூடிய மலம் கருமை நிறம் பொருந்தியதாக இருக்கும். அது வெளியில வந்ததாக பாவித்து உங்க கட்டை விரல்ல இருக்கக்கூடிய அக்னியை அது விடப்படுவதாக பாவித்து அதை நீங்கள் வெட்டி எரிக்கும்படியாக எரிவதாக பாவிக்க வேண்டும். இது அகமர்ஷனம் என்று பெயர். இப்போ நம்ம தர்ப்பணம் பண்ணுவதற்கு முன்பாக கையில ஜலத்தை எடுத்து ஒரு முறை இந்த ஆட்காட்டி விரலால கவசாய நமன்னு நம்ம சுத்தி கவசம் செய்து கொண்டு இப்போ சுவாமிக்கு அவருடைய மூல மந்திரத்தினாலையும் அவருடைய பஞ்சபிரம ஷடங்காதி மந்திரங்களாலையும் நமக்கு அவருடைய பரிவார மூர்த்திகளுக்கும் நம்ம சாகாந்தமாக தர்ப்பணம் செய்ய போறோம். ஓம் தாம் தாம் புரீம் சிவாய். உங்களுடைய மூல மந்திரத்தினாலே சுவாமிக்கு 3 முறை தர்ப்பணம் செய்து அந்த மூல மந்திரத்தை முதல்ல ஒரு முறை ஜபித்து திரும்ப மூல மந்திரத்தை ஒரு முறை ஜபித்து அவருக்கு ஜலம் கொடுத்ததுக்கு பிறகு ஈசான முதலான முகங்களுக்கு அந்த மந்திரத்தினாலே நம்ம கொடுக்க போறோம். ஓம் ஈசான மூர்த்தையே சுவாகா, ஓம் தத்புருஷ வக்ராய சுவாகா, ஓம் அகோர ஹிருதயாய சுவாகா, வாமதேவ ஹிருதயாய சுவாகா, அத்யோபாத மூர்த்தையே சுவாகா, சிரசே சுவாகா, சிகாயை சுவாகா, கவசாய சுவாகா, ஓம் நேத்ரோபிய சுவாகா, ஓம் அஸ்திராய சுவாகா, அப்புறம் ஓம் மகாகணபதியே சுவாகா, ஓம் ஸ்கந்தகுருவே சுவாகா, ஓம் உமாதேவியை சுவாகா, ஓம் சிவகுருவே சுவாகா, சிவசூர்யாய சுவாகா, ஓம் பித்ரு தேவதே சுவாகா, பித்ரு தேவதே சுதா, பித்ரு தேவதே சுதான்னு சொல்லி பித்ரு தேவதை வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் பிரியப்பட்ட தேவதைகளோ அவர்களுக்கெல்லாம் இங்கே தர்ப்பணம் செய்து கொடுத்து திரும்ப நீங்கள் ஆசமனம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் முடிந்ததுக்கு பிறகு இதில் நீங்கள் ஹிருதய மந்திரத்தினாலே உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய அமிர்த தாரைய பிந்துவை நீங்கள் இதிலிருந்து எடுத்து திரும்ப கொடுக்க வேண்டும். ஹிருதய மந்திரத்தை ஒழுக்கி கொண்டு நீங்கள் செய்திருக்கக்கூடிய தர்ப்பண பலனை இப்போ சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய சுவாமி கொடுக்கணும். அப்போ கையில் வலது கையில் ஜலம் எடுத்துக்கிட்டு அவருடைய மூல மந்திரத்தை ஜபிக்கணும். அடுத்து சுவாமிக்கு வௌஷட்டாதி மந்திரத்தால அந்த ஜப பலனை இப்போ கொடுத்துருக்க தர்ப்பண பலனை சுவாமிக்கு நீங்கள் சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மத்தியில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு அதை நீங்கள் அவர்கிட்ட சுவாகாந்தமாக கொடுத்துட வேண்டும். பிறகு திரும்பவும் இப்போ ஜபம் செய்ய போகிறோம். இப்போ ஓரளவுக்கு அனுஷ்டானம் எல்லாத்தையும் நம்ம முடிச்சாச்சு. இப்போ ஜபம் செய்ய போகிறோம். ஜபம் செய்வதற்கு நீங்கள் பழையபடி விநாயகரை கும்பிட்டுக்கிட்டு பிராணாயாமம் செய்து உங்களுடைய ஜபமாலையை எடுத்து நீங்கள் ஜபம் செய்ய வேண்டியது. ஜபம் பண்ணுறதுக்கு மாலை கையில் இல்லைன்னா இந்த கையில் உள்ள இந்த கணுக்களையே நீங்கள் ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ணலாம். இதில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, 12 முறை இதில் நீங்கள் எண்ணலாம். ஒரு முறை நீங்கள் இந்த விரல்களை தொட்டிங்கன்னா 12 முறை உங்களுக்கு ஜபம் செய்ததா, 12 முறை நீங்கள் உரு ஏற்றுனதாக சொல்லலாம். அதனால் ஜபம் செய்ததுக்கு பிறகு வழக்கம் போல ஒவ்வொரு கிரியை செய்யும் பொழுது நம்ம ஆசமணியம் சகலீகரணம் பண்ண வேணும். அதனால ஆசமனம் பண்ணணும். இப்போ அனுஷ்டானத்தில் உள்ள எல்லா கிரியையும் நம்ம நிறைவு செய்திருக்கிறோம். இதுக்கு பிறகு நம்ம அட்டதிக்கு பாலகர்களை வணங்க வேண்டும். கிழக்கு இந்திரனையும் இந்திராதி தேவர்கள் இருக்கக்கூடிய இந்திரன், அக்னி, யமன், நிருத்தி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் முதலாய அந்த அட்டதிக்கு பாலகர்களையும் சுத்தி எழுந்திருந்து சுத்தி நின்று நாம அவர்களுக்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும். வடக்கு திசையை நோக்கி உமாமகேஸ்வராய நம, உமாமகேஸ்வராய நம, உமாமகேஸ்வராய நம சொல்லி அவர் 3 முறை அவருக்கு வணக்கம் சொல்லி சுவாமியை விழுந்து வணங்குகிறார். முறை ஆசமனம் செய்து கையை கழுவி வஸ்திர மந்திரத்தினால கையை கழுவி அந்த இடத்தை தொட்டு ஹிருதயத்தில் கொடுக்க வேண்டும். இதோட நம்ம அனுஷ்டானத்தில் உள்ள எல்லா கிரியையும் நிறைவாகிறது. சிற்றம்பலம்.